Sir post.
Vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து யாரோட கூட்டணி வைப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஆர்வம் எல்லாருக்குமே இருந்துச்சு. அதை தொடர்ந்து சீமான் அவர்களோட கூட்டணி வைப்பாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா மாநாட்டுக்கு பிறகு அது இல்லைங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அதிமுக தான் அவர் கூட்டணி வைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் கிடைச்சிச்சு. ஆனா இப்ப என்ன தகவல் வந்திருக்குன்னா, அதிமுகவோட கூட்டணி வைக்க போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்து விஜய் அவர்களோட கட்சி சைட்ல இருந்து வந்திருக்கு.
விஜய் மாநாட்டில் பேசும்போதும் அதிகமாக வந்து திமுகவோட எதிர்நிலைப்பாடாக தான் பேசினார். திராவிடத்துக்கு எதிராக தான் இருப்போம் அப்படின்னு. இன்னொரு விஷயம், திராவிடத்தையும் தமிழ் தேசியம் நான் எதுவும் மாற்ற வரல, அது அப்படி இருக்கட்டும், நான் ஒரு விதமான இது ரெண்டுமே என்னோட கண்கள் மாதிரி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு பிறகு வந்து அதிமுகவாக இருக்கட்டும், இல்லை வந்து சீமானா இருக்கட்டும், அன்புமணியாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து திமுகவோட எதிர்நிலைப்பாடு தான். ஆனால் வந்து விசிகா பற்றியும் கேட்டிருந்தாங்க. ஆனால் திருமா என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நாங்கள் திமுகவெல்லாம் தொடருவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. இப்போ இப்போ மீ இப்போ பேலன்ஸ் இருக்கிறதுல அன்புமணி, அண்ணாமலை, எடப்பாடி, விஜய் இப்படி வந்து ஒரு கூட்டணி சேர்ந்தால் கூட, அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தா கூட எடப்பாடியை அண்ணாமலையோ இல்லை சீமானோ விஜயோ முதல்வராக முன்மொழிவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே அதிமுக தான் இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா
அதிமுகவுக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்கு. இப்போ விஜய் எல்லாம் அடுத்த எலெக்ஷன் நின்று தான் வந்து ஒரு பர்சன்டேஜ் காட்டணும். சீமான் ஏற்கனவே ஒரு பர்சன்டேஜ் வச்சிருக்காரு, இங்கே பாமகவுக்கும் ஒரு பர்சன்டேஜ் இருக்கு. அப்படிங்கும்போது இப்போதைக்கு எதிர்கட்சியாக இருக்கிற தகுதி எடப்பாடி அவர்கள் தான் இருக்கு. அப்படிங்கும்போது விஜய் விஜய் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இப்போ அதிமுக கூட்டணி வச்சா எப்படியும் ஒரு பர்சன்டேஜ் வந்து வாங்கலாம்.
ஆமா கண்டிப்பா.
ஆனா வந்து இங்க வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி தான் முதல்வர் போல.
ஆனா அதிமுகலயே ஒரு சரியான தலைமை இல்ல, தலைமைக்குள்ளேயே பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கப்ப போய் அதிமுக கூட்டணி வச்சா அது சரியா இருக்கும்?
இப்போ வந்து தமிழ்நாடு எங்கும் பிரச்சாரம் போகும்போது விஜயை ஒரு பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு கூட்டம் கூடும், இருக்கிற பர்சன்டேஜோட எக்ஸ்ட்ரா ஒரு பர்சன்டேஜ் இல்லை எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பர்சன்டேஜ் அதிமுக வரும். இப்படியான பிளான் தான் எடப்பாடியோட இருக்கும். அப்படி இருந்தாலுமே இப்போ இன்னொரு தவெகவுக்கு ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. சப்போஸ் வந்து கூட்டணி சேர்ந்து ஒருவேளை வந்து நினைச்ச வெற்றி கிடைச்சிச்சுன்னா முதல் எலெக்ஷன்லயே தவெக நிர்வாகிகளுக்கு ஒரு பொறுப்பு கிடைக்கும். அது மூலம் ஒரு பதவியும் இருக்கும், பதவி இருக்கும், பொறுப்பு இருக்கும். அப்படிங்கும்போது அதிகாரத்துக்கு வர முடியும். இதன் மூலம் மக்கள்கிட்ட வந்து நேரடியாக அவங்க போய் பேசுறதுக்கோ இல்லை மக்கள் பிரச்சனை தீர்க்கிறதுக்கோ இது ஒரு நல்ல வழியாக இருக்கும். அதே இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் இந்த கூட்டணிக்கு பிறகு ஒரு வெற்றிக்கு பிறகு அதிமுக ஒரு தொய்வு இருந்ததுன்னா, சப்போஸ் எடப்பாடி தலைமையில் ஒரு அதிருப்தி ஏற்பட்டால் கூட அந்த ஓட்டுகள் அப்படியே விஜய் பக்கம் போகிறதும் வாய்ப்பு இருக்கு.
உம்
இதுவும் எடப்பாடிக்கு தெரியும்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து ஏற்கனவே அதிமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. ஜெயலலிதா அவங்க இருக்கப்ப பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அந்த பிரச்சாரத்துல கூட விஜய் அவரோட அப்பா ஒரு பேட்டி கொடுத்திருப்பாரு, பிரச்சாரம் முடிஞ்சு ஜெயிச்சதுக்கு அப்புறமா.
அதிமுகக்கு வந்து விஜய் வந்து ஒரு அணில் போல உதவி, விஜயும் அவர் ரசிகர்களும் உதவி பண்ணி ஜெயிக்க வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லியிருப்பாரு. இப்ப அவர் அதிமுகவிலேயே ஒரு கூட்டணி வைக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாரு.
இல்ல, இன்னொரு விஷயம் என்ன இருக்கு அப்படின்னா, பெரிய கட்சிகள் கண்டிப்பா தயங்குவாங்க. ஏன்னா அவர் இப்ப வர்றாரு, ஒரு ஃபேன் ஃபாலோவருக்கு ஒரு கூட்டம் கூடுது, அதனால ஒரு அரசியல் களத்துல வந்து வெற்றி கிடைச்சிருமா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா இவ்வளவு நாள் எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக ஒரு பர்சன் வச்சிருக்காங்க அவங்க கூடயே. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்த திமுக ஆப்போசிட்டா ஒரு பெரிய கட்சி அப்படிங்கும்போது அவங்க கூடயே கூட்டணி வைக்க மற்ற கட்சி தயாராங்க.
ஆமா.
அப்படிங்கும்போது விஜய் கூட கூட்டணி வைக்க வருவாங்களா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அதாவது இப்ப விஜய் கூட அவர் அவரை சார்ந்த ஒரு கட்சியில் கூட்டணி வைக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு பர்சன்டேஜ் அவர் இருக்கலாம், பர்சன்டேஜ் வைக்கலாம். ஆனா விஜய்க்கு ஒரு என்ன ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா, நம்ம தனி நின்று கண்டிப்பா ஒரு பர்சன்டேஜ் வைக்கணும். சப்போஸ் நம்ம தனி நின்று ஒரு பர்சன்டேஜ் வைக்கும் போது அவரோட படத்தை அவர் காட்ட முடியும். இன்னொன்னு அவருக்கான வாக்குகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு அவரால் தெரிஞ்சுக்க முடியும்.
எனக்கு என்னன்னா இப்ப ஒரு நடிகர் வராரு, ஒரு கூட்டம் கூட, ஆனா அது அரசியல செல்லுமான்னு செல்லாதாங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழும்புது. இப்ப விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து டாப் ஸ்டார், டாப் ஒன்னு இடத்துல இருக்காரு. கரெக்டா? பேன் இந்தியா அளவுல நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டாப் ஸ்டாரா இருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்த ஆக்டர்லாம் பாத்தீங்கன்னா ஓகே ஒரு ஆக்டர் அப்படிதான் வந்திருக்காங்க. ஒரு ஹை பொசிஷன்ல ஹை சேலரி வாங்கிட்டு யாருமே வரல. எம்ஜிஆர் அவர்கள் வந்தாரு, அப்ப வந்து அவர் அப்ப அவர் ரொம்ப டாப்ல இருந்தாரு. அதே மாதிரி அவரு முதலமைச்சரா ஆனாரு. அப்ப விஜய் அவர்களும் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதானே?
எம்ஜிஆர் அரசியலோட இப்போ விஜய் அரசியல் எப்பயும் ஒப்பிட முடியாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, அவர் டாப் ஸ்டார் தான், அதில் மாற்றம் இல்லை. அது சினிமாவில் இப்போ வந்து ஒரு நடிகர்களுக்கு ஒரு கூட்டம் கூடுது, அவங்க அரசு ஜெயிச்சிடும் அப்படின்னா எல்லாருமே ஜெயிச்சிருக்கலாம்ல. ஏன் எம்ஜிஆர் கூட சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பிச்சாரு, எம்ஜிஆர் ஒய்ஃபோடு சேர்ந்து தான் கூட்டணி வச்சாரு. அப்படிங்கும்போது அவரால் ஜொலிக்க முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை.
ஆனா பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து தன்னோட அரசியல் வாழ்க்கையை வந்து படம் படம் நடிச்சிட்டு இருக்கும் போதே தான் ஸ்டார்ட் பண்ணாரு. கரெக்டா? பண்ணிட்டு அதுக்கப்புறம் படம் நடிக்கிறதை விட்டுட்டாரு. இப்ப விஜய் அவர்களும் அதே மாதிரி தன்னோட ஐம்பதாவது வயசுல ஓகே இனிமே மக்களுக்காக இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. முழு அரசியல் வாழ்க்கையை இறங்க போறாரு அப்படிங்கிறப்ப வாய்ப்பு இருக்குதானே?
ஆனா எம்ஜிஆர் வந்து வரும்போது அவர் வந்து படத்துல அரசியல் பேசினாரு. அப்போ உள்ள காலகட்டம் வேற, அப்போ உள்ள மக்களோட ஒரு புரிதல் வேற.
அப்ப
ஆனா இப்போ வந்து அரசியல் வேற, சினிமா வேற புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி விஜயை ரொம்ப ஃபாலோ பண்றவங்க கண்டிப்பா வந்து ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை ஃபாலோ பண்றாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால ஒரு பர்சன்டேஜ் விஜய்க்கு வரும். அது வந்து எத்தனை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து இப்ப முடிவு செய்ய முடியாது.
ஓபிஎஸ் வைத்திலிங்கம் அவங்க தனியா இருக்காங்க, டிடிவி தினகரன் சசிகலா அவங்க தனியா இருக்காங்க. இப்ப இப்ப அவங்க எல்லாம் சேர்ந்தா வாய்ப்பு இருக்கா? அதிமுக எல்லாருமே சேர்ந்துட்டாங்கன்னா அப்ப ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அதுக்கான வாய்ப்பு இல்லை. எடப்பாடி ஏற்கனவே சொல்லிட்டாரு, முடிஞ்சு போன கதை பத்தி பேசாதீங்க அப்படின்னு. அதனால வந்து கண்டிப்பா சேர மாட்டாங்க. இன்னொன்னு, அவங்க சேர்ந்தாலுமே அவர் வந்து கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணியிருப்பாருன்னா, சப்போஸ் விஜய் வந்து இந்த ஜென்ரேஷன் ஓட்டுகளை கவர் பண்ணணுங்கிற ஆள்.
ம்.
எடப்பாடி வந்து ஒருவேளை விஜய் கூட்டணி வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நிர்வாகிட்ட பேசுனதாகவும், அதுக்கு விஜய் தரப்புலேருந்து எண்பது சீட்டு வேணும் அப்படின்னு கேட்டதாகவும் தகவல் இருக்கு. ஆனா எண்பது சீட்டு சாத்தியமாகுமா? இப்படி வந்தா இது சாத்தியமாகும் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இருக்கலாம். ஆனா விஜய் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, சப்போஸ் அங்க போயிட்டு ஒரு பர்சன்டேஜ் ஓட்டுகள் வாங்கினா கூட நம்மளோட அடுத்த ஸ்டேஜ் என்ன, ஒருவேளை அதிமுக கூட்டணினால தான் விஜய் ஓட்டு வாங்கினார் அப்படின்னு ஒரு பேர் வந்துச்சா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கலாம்.
ம். ஆமா.
இன்னொன்னு, முழு நேர அரசியல்வாதியா விஜய் இல்லையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையும் இருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து இந்த வரி பகிர்வு திட்ட மேலாண்மை நடக்கும்போது, அந்த நடந்த ஆலோசனை கூட்டம் நடக்கும்போது முதல்வர் ஸ்டாலின் வந்து மத்திய அரசு வந்து மத்திய அரசு எங்களுக்கு வந்து வரி பகிர்வு ஐம்பது பர்சன்ட் கொடுத்துருக்கணும் கொடுக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு.
ம்.
இது வந்து தமிழ்நாட்டோட ஒரு தலையாய பிரச்சனை. ஏன்னா இப்போ ஒரு ஏற்கனவே வந்து பேரிடர் காலத்தில் உள்ள நிதி இப்போ தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற சூழல் இருக்கும்போது இப்போ வந்து மாநில அரசு தான் வந்து எல்லா திட்டங்களுக்குமே அவங்க கேஷ் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது இந்த ஒரு தமிழ்நாட்டோட தலையாய பிரச்சனை அப்படிங்கும்போது விஜய் இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்கலாம். ஐம்பதுன்னு அறுபது கேளுங்க, நான் கூட ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மாநாட்டுக்கு முன்னாடியே ஒரு சாங் ஷூட் பண்ணதா தகவல் இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து தேர்தலுக்குன்னு ஒரு ஐநூறு நாட்கள் தான் இருக்கு. அதில் வந்து ஒரு முந்நூறு நாள் படப்பிடிப்புல இப்படி போயிடும்.
ம்.
சீக்கிரமா முடிவு சொல்ல தகவல் எப்படியும் ஒரு முந்நூறு நாட்கள் போயிடும்னு வச்சுங்களேன். இன்னும் இரநூறு நாள் தான் இருக்கு விஜய்க்கு. அதில் நடப்பயணம் வேற பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த இரநூறு நாள்ல விஜயால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, இது இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்குல்ல. அப்படிங்கும்போது இது தமிழ்நாட்டோட தலையாய பிரச்சனை. இது இப்போ ஐம்பது பர்சன்ட்ங்கிறது ஏன் ஐம்பது பர்சன்ட் கேட்குறீங்க, இந்த இந்த விஷயங்கள்லாம் இருக்கு, இல்லை இவ்வளோ தேவைப்படுது, இன்னும் அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கோரிக்கை வச்சிருந்தாருன்னா,
இல்ல கூட்டணி வைக்காம தனிச்சிருந்தாலே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எது பெட்டர்னு நினைக்கிறீங்க?
இல்ல தனிச்சுனாலுமே தனிச்சுன்னா விஜய்க்கான ஒரு பர்சன்டேஜ் காட்டலாம். ஆனா என்ன அப்படின்னா இப்ப சீமான் ரொம்ப நாளா தனிச்சா நிற்கிறாரு, அவருக்கான ஒரு பர்சன்டேஜ் இருக்கு. ஆனா ஒரு எம்எல்ஏ கூட இல்லை இல்லையா?
ஆமா.
அப்ப வந்து நமக்கு வந்து நம்ம வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும், இல்ல மக்கள் குறைகளை சரி பண்ணா நமக்கு அதிகாரம் வேணும். அதிகாரம் வேணத்துக்கு பதவி வேணும்.
ம்.
அப்ப நீங்க வந்து ஒரு ஜெயிச்சாதானே ஒரு பதவி கிடைக்கும்.
ம்.
அப்ப வந்து கூட்டணி வைக்கும்போது இப்ப அதிமுக ஒரு கூட்டணி சேர்ந்து கூட்டணி இருந்தா சப்போஸ் ஒரு அவங்க நினைச்சதோட ஒரு கூடுதலா ஒரு வெற்றி கிடைக்குது அப்படின்னா அந்த நான் தவெக நிர்வாகிகளுக்கு பதவி கிடைக்கல, அது மூலம் அதிகாரத்துக்கு வர முடியும் இல்லையா? அப்ப கேள்வி கேட்க முடியும். இப்ப விஜயகாந்த் அதிமுக இருக்கும்போது எதிர்கட்சியா இருந்து என்ன பண்ணாரு?
ஆமா.
அதிமுக கேள்வி கேட்டார்ல, அதுக்கு பிறகு தானே அதுக்கு பிறகு தானே அவருக்கே அவர் சார்ந்தவங்க தனியாக நிற்கலாம் நம்பிக்கை வந்தது. அதுக்கு பிறகு அது பெருங்கூட்டணி வச்சு சரிவு ஏற்பட்டது. ஆனா அது விஜய்க்கே நடக்கும் சொல்ல முடியாதுல்ல, விஜய்க்கு இது பிளஸாவோட மாறலாம்ல.
ம். மாறலாம்.
அப்படிங்கும்போது இப்போதுக்கு தேவை என்ன? எல்லாத்தையும் ஏற்று கேட்க அதிகாரம், அதுக்கு தேவை பதவி.
ம்.
அது அதை வந்து விஜய் கிடந்தது.
ஆமா.
முதல் டைம் அவர் துணை முதல்வர் ஆகலை இல்லை, இதுக்கு முன்னாடி நிறைய அடிக்கல் பட்டு அப்படிதான் வந்தாரு. அதுக்கு முன்னாடி மெகாஸ்டார் சிரஞ்சீவி அவர் கட்சி ஆரம்பிச்சு என்ன அப்படி போக முடியல.
ம்.
அவர் வந்த இடத்துல கூட்டம் கூணுச்சு, ஆனா வாக்கு விழல இல்லை. இப்படியான ஒரு கேள்வி இருக்குல்ல.
நம்ம நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தா சரத்குமார் வர ஆரம்பிச்சாரு. இப்ப விஷால் அவர்கள் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்க.
ஆமா, இல்ல அதெல்லாம் காமெடின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிடலாம். இந்த சூழல்ல அவர் எப்படி முடிவெடுக்காரு அப்படிங்கிறது கண்டிப்பா.
ம்.